நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கார்த்திகோட அப்பா எப்பவுமே இப்படிதான் பண்றாரு அர்ச்சனா. எங்க சித்தி வீட்டு கல்யாணத்துக்கு நாங்க ஒரு தடவை போயிருந்தோம். அங்க எங்க சித்தி சீர்வரிசை கணக்கு பாருன்னாங்க. அவங்க முன்னாடியே என் மானத்தை வாங்கிட்டாரு இவரு. நான் அப்ப ரொம்ப கோவப்பட்டேன். ஆனா உங்க மாமனார் என்ன சமாதானப்படுத்தவே இல்ல.
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு சின்ன விஷயத்துக்கு கோவிச்சுக்கிட்டா. என்ன பண்ண தெரியுமா? தினம் காலையில டீ கப்ல ரெண்டு மடங்கு சர்க்கரையை போட்டு என்கிட்ட கொடுப்பா. நானும் அதை குடிப்பேன். அவகிட்ட இருந்து கடவுள் தான் காப்பாத்தணும்.
என்ன முதல் தடவையா இவரோட கிராமத்துக்கு கூட்டிட்டு போனாரா? அந்த கிராமத்துல எல்லாரும் முன்னாடி என்ன கிண்டல் பண்ணிட்டாரு. எல்லாரும் என்ன ஒரு மாதிரியா பார்த்தாங்க.
யாரு என்ன நினைச்சா நமக்கு என்ன அதை பத்தி? ஒரு தடவை வீட்ல இருந்து கொண்டு வந்த சாப்பாட்டை கூட சாப்பிட மறந்துட்டேன், அவ்வளவுதான். வீட்ல பெரியப்பா பெரியம்மா முன்னாடி அமைதியா தான் இருந்தா உங்க அம்மா. ஆனா ரூமுக்குள்ள போன உடனே நான் சாதாரணமா தான் கேட்டேன், ஏன் சாந்தி என்னோட ட்ரெஸ் எங்கன்னு கேட்டேன், வாயை திறக்கலையே. ஏன் சாந்தி என்னோட டவல் எங்கன்னு கேட்டேன், அதுக்கும் அவ வாயை திறக்கவே இல்லை, அமைதியா இருந்தா. நான் பேசுறது அவ காதுல விழாத மாதிரி நடந்துகிட்டா. உங்க அம்மா ஏன்டா அப்படி இருக்கா?
ஏன் உங்க மாமனார் இப்படி இருக்காரோ?
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட் தாமா. நீங்க போய் ஒன்னும் அப்பாவை சமாதானப்படுத்த வேண்டாம். சொல்ல போனா நீங்க அவரை திரும்பி கூட பார்க்கவே வேண்டாம். அவர் உங்களை வெறுப்பேத்தினார்ல, நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்க. முதல்ல நீங்க அவருக்கு எதையும் எடுத்து கொடுக்காதீங்க. அப்புறம் அவர் உங்களை ஏதாவது வேலை செய்ய சொன்னா அதை நீங்க செய்யாதீங்க. அவர் செஞ்சது ரொம்ப தப்பு.
நீ சொல்றது ரொம்ப கரெக்ட் அர்ச்சனா. ஆனா என்ன பண்றது, அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும். இல்லாட்டி எல்லாத்தையும் இங்கே அங்கன்னு கலைச்சு போட்டுருவாரு. அப்புறம் நான் தானே திரும்ப எல்லாத்தையும் அடுக்கணும். தேவையானதெல்லாம் எடுத்து கொடுத்துட்றேன். மத்தபடி நீ சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன். இந்த விஷயத்துல நான் சமாதானம் ஆக போறதே இல்ல.
சமாதானப்படுத்துற பேச்சுக்கே இடம் இல்ல. பேசாம நான் சொல்றத கேளுங்கப்பா. அம்மாவே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாலும் நீங்க அவங்கள லேசுல மன்னிக்காதீங்க. ம், பின்ன இதெல்லாம் ஓவரா இல்ல? அவங்களுக்கு நாளைக்கு தலைவலி வந்தாலும் நீங்க அவங்களுக்கு தலைவலி மாத்திரை எடுத்து கொடுக்காதீங்கப்பா.
கார்த்திக், மாத்திரை கொடுக்கறதுல என்ன இருக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த உதவி செய்யலைன்னா கூட எப்படி? அதுக்கப்புறம் கார்த்திக், நீ சொல்ற மாதிரியே தான் நான் இனிமே செய்யலான்னு இருக்கேன். சரி, நான் கிளம்புறேன், இந்த வேலையை முடிச்சிட்டு வரேன்.
ஆ சரி.
கார்த்திக்.
அர்ச்சனா, அம்மா உன் பக்கத்துல இல்லல்ல?
இல்ல இல்ல, இப்பதான் அம்மா போனாங்க.
அப்படியா? சாயந்தரம் கரெக்ட் டைமுக்கு அம்மாவை கூட்டிட்டு வந்துரு, சரியா?
கவலைப்படாதீங்க, நிச்சயமா நான் வந்துருவேன். நீங்க ஆபீஸ்க்கு போன உடனே நான் அம்மா கிட்ட சொல்லிட்டேன். கரெக்டா எட்டு மணிக்கு அவங்க ஷாப்பிங் கிளம்பிடுவாங்க. முதல்ல மாட்டேன்னாங்க, நீ கார்த்திகை கூட்டிட்டு போன்னு சொன்னாங்க. அப்புறம் நானும் பெரியம்மாவும் சேர்ந்து அவங்கள சம்மதிக்க வச்சிட்டோம்.
சரி, நான் அப்பாவை கூட்டிட்டு வந்துடுறேன். நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகும்னு நம்புறேன்.
நிச்சயம் ஒர்க் அவுட் ஆகும், நீங்க சந்தேகப்படவே வேண்டாம்.
அர்ச்சனா, இன்னைக்கு அப்பா பேசுனதை பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஆழமா விரும்புறாங்கன்னு தோணுது.
ஆமா கார்த்திக், காதலுடைய உண்மையான அர்த்தத்தை யாராவது கத்துக்கணும்னா இவங்க கிட்ட வந்துதான் கத்துக்கணும்.
ஆமா அர்ச்சனா, இன்னைக்கு அப்பா அம்மாவோட சண்டையில நான் இன்னொரு விஷயத்தையும் கத்துக்கிட்டேன். பல தடவை நாம ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிடுறோம், ஆனா அது அடுத்தவங்க மனசை புண்படுத்துது. எத்தனை வருஷமானாலும் அது மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். அது கிண்டலா இருந்தாலும் சரி.
ம்.
அடுத்த முறை நம்ம சண்டை போடுறதுக்கு முன்னாடி ஹோம் ஒர்க் பண்ணிடுறது நல்லது. I love you.
I love you too.
Bye.
Bye.
உண்மைதான் சங்கரி பெரியம்மா, நீங்க மட்டும் எனக்கு தைரியம் கொடுக்கலன்னா என்னால சுமத்திக்கிட்டு அந்த மாதிரி பேசியிருக்கவே முடியாது.
நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றிம்மா. எனக்கு இருந்த மிகப்பெரிய கவலையை நீங்க தான் போக்கியிருக்கீங்க.
கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா எதுவும் நடக்காது. கவலை அப்படியே தூக்கி போட்டுட்டு சந்தோஷமா இருங்க. இத சொல்லும் போது அன்னைக்கு ஹோலியில பெரியவர் பாட்டு பாடினாரே, எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது. வண்ண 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 நீரத்துக்கு வண்ணம் சேர்ப்போமே, அதில் தான் சந்தோஷம், அதில் தான் சந்தோஷம். எல்லாரும் கூடி சேர்ந்து ஆட்டம் போட்டு மனம் மகிழ்வோம், அதில் தான் சந்தோஷம், அதில் தான் சந்தோஷம்.
வாங்கப்பா. ம், இங்க உட்காரலாமா? வாங்க.
கார்த்திக், மீட்டிங்கை ஏன்பா இங்க ஃபிக்ஸ் பண்ண? ஆபீஸ்லயே வச்சிருக்கலாமே. பிசினஸ் விஷயத்தை இங்க எப்படிப்பா பேச முடியும்?
இல்லப்பா, அந்த கிளைண்ட் ரொம்ப புதுசு, ஸ்பெஷல் வேற இல்ல, அதான் முடியாதுன்னு சொல்ல முடியல. அவங்க கூப்பிடுற இடத்துக்கு வந்துதானே ஆகணும்.
அதெல்லாம் சரிப்பா, உன்னோட அந்த ஸ்பெஷல் புது கிளைண்ட் ஏன் இன்னும் வரல?
என்னப்பா நீங்க, இன்னும் டைம் ஆகலல, வந்துருவாங்க.
இல்ல கார்த்திக், டைம் ஆயிடுச்சு. நாமளே டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டு பதினஞ்சு நிமிஷம் லேட்டா தான் வந்திருக்கோம்.
அப்பா, அவங்களும் டிராஃபிக்ல தான் மாட்டிட்டு இருப்பாங்க, வந்துருவாங்க இருங்க.
உண்மையிலேயே கார்த்திக், நீ கூட சில நேரங்கள்ல உங்க அம்மா மாதிரியே தான் பேசுற. சாந்தி கிட்ட எப்ப என்ன கேட்டாலும் சரி ஒரே பதில தான் சொல்லுவா. சரியாயிடுங்க, பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. அதே மாதிரி தான் நீயும் பேசுற.
சரி அப்பா, நீங்க ஏதாவது குடிக்கிறீங்களா?
இரு இரு, உன்னோட ஸ்பெஷல் கிளைண்ட் வரட்டும், அதுக்கப்புறம் ஏதாவது ஆர்டர் பண்ணலாம். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ யாருக்கு தெரியும்?
அப்பா, உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு எல்லாம் தெரியும். Cold coffee with ice cream order பண்ணா மா மாணிக்கம் சார், மாணிக்கம் சாருக்கு cold coffee with ice cream ரொம்ப பிடிக்கும். அவரு கூட வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஐஸ் டீ ஐஸ் டீ ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்னா கிளைண்டோட பேரு மாணிக்கமா? சொல்லு.
ஆ, மாணிக்கம் தான்ப்பா. வெயிட்டர்.
அப்பா, பாட்டி ஃபோன் பண்ணாங்களா?
ஆ, பண்ணாங்கப்பா, நல்லா இருக்காங்களா?
ரெண்டு வேளையும் கங்கா நீர்ல போய் குளிச்சுட்டு வராங்களா, பூஜை ரொம்ப நல்லா நடக்குதா, சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷம். சங்கரி பெரியம்மா எப்படி இருக்காங்க? டாக்டர் வந்தாரா?
வந்தாரு. முன்ன விட அவங்க உடம்பு பரவாயில்லன்னு சொன்னாரு.
ஓ, அப்பா உங்க உடம்பு எப்படி இருக்கு?
எனக்கு என்னப்பா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்க அம்மா தான் தேவையில்லாம என்ன பேஷண்ட் மாதிரியே நடத்துறா. காலையிலையும் சாயந்தரமும் கஞ்சி குடிச்சே நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
அப்படியா? இருங்க பெரியம்மா கிட்ட போய் சொல்றேன்.
ஏய், என்ன ராகுல் இது? அப்புறம் உங்க பெரியம்மா வந்து என்ன திட்டுறதுக்கா?
பெரியம்மாவை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு பயமா பெரியப்பா?
உனக்கும் கல்யாணம் ஆகும்ல, அப்ப இதெல்லாம் தெரியும். என்ன சூர்யா?
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணு இல்ல பெரியம்மா, பொண்டாட்டிங்க எப்படி புருஷனை பயமுறுத்தி வைக்கிறாங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
அம்மா பிரமாதம், எனக்கு பிடிச்ச பக்கோடா கொண்டு வந்திருக்கீங்க. என்ன விசேஷமா? இப்பெல்லாம் எனக்கு பிடிச்சதா செஞ்சு கொண்டு வரீங்க.
அதனால என்னப்பா?
ஆமா, உன்னோட மாணிக்க சார் இன்னும் ஏன் வரல? ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேளு.
ஆ, ஃபோன் பண்றேன்ப்பா.
ஆ கார்த்திக்.
வணக்கம் மாணிக்கம் சார், நான் கார்த்திக் பேசுறேன். நீங்க இப்போ எங்க இருக்கீங்க?
எங்க இருப்பேன், வீட்ல தான் இருக்கோம்.
கிளம்பிட்டீங்களா? ஓகே ஓகே ஓகே, சீக்கிரம் வந்துருங்க, நாங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்க கிளம்பிட்டு தான் இருந்தோம். ஆனா கிளம்புற நேரத்துல அந்த பக்கத்து வீட்டு வித்யா ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க அம்மா கிட்ட ஸ்வெட்டர் டிசைன் கத்துக்க வந்துட்டாங்க. அரை மணி நேரமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க முழுசா கத்துக்கிட்டு தான் போவாங்க போல இருக்கு.
அவங்க ஸ்வெட்டர் பண்றதுக்காக.
ஸ்வெட்டரா?
இல்ல இல்ல, ஸ்வெட்டர் இல்ல, ஸ்கூட்டர்ப்பா, ஸ்கூட்டர். இங்க பாருங்க, ஸ்கூட்டர் பிரச்சனையால இங்க எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாது. நீங்க நீங்க சீக்கிரமா கிளம்பி வாங்க. இங்க வர எவ்வளவு நேரம் ஆகும்?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க பாருங்க, ஸ்கூட்டர் பிரச்சனையால இங்க எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாது. நீங்க நீங்க சீக்கிரமா கிளம்பி வாங்க. இங்க வர எவ்வளவு நேரம் ஆகும்?
ம் இல்ல கார்த்திக், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அம்மா கிட்ட கேட்கலான்னு அவங்க ரூமுக்கு கூட போனேன். அவங்க என்ன தனியாவே போன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு மனசு சரியில்லையா.
நீங்க அவங்கள சம்மதிக்க வைக்க முயற்சி பண்ணணும்ல, அது எப்படி அவங்க சொல்லிட்டாங்கன்னு நீங்களும் பேசாம இருப்பீங்க?
அதான் சொல்றேன்ல, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன். வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வர அவங்க என்ன குழந்தையா?
பரவாயில்ல, அப்படி பண்ணிருக்கலாம். நான் கூட தான் அப்பா கிட்ட சொன்னேன், நிறைய பேசுனேன், டிஸ்கஷன் மொத்தத்தையும் பண்ண. அதே மாதிரி நீங்களும் பேசிருக்கலாம்ல.
ஏன் மேல ஏன் கோவப்படுறீங்க?
உங்க மேல படாம நான் எங்க அப்பா மேல கோவப்படவா? ஒரே ஒரு வேலையை தான் உங்களுக்கு கொடுத்தேன். கரெக்ட் டைமுக்கு மாணிக்கம் சாரை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன். அதை கூட செய்ய முடியலன்னு எப்படி? இல்ல இல்ல, தப்பெல்லாம் உங்களோட தான்.
ஓவரா பண்ணாதீங்க கார்த்திக், இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு? நீங்க தேவையில்லாம என் மேல கோவப்படுறீங்க. சரி விடுங்க, முதல்ல அங்கிருந்து கிளம்புங்க.
என்ன போனை கட் போனை கட் பண்ணா என்ன அர்த்தம்? என்னப்பா பேசிட்டு இருக்கும்போது போனை கட் பண்றாங்க? இருங்க, நான் மறுபடியும் ஃபோன் பண்றேன்.
இரு, என்னாச்சுப்பா உனக்கு? எதுக்காக இப்படி கோவப்படுற? அவங்களுக்கு வேற ஏதாவது முக்கியமான வேலை வந்திருக்கலாம். வா, இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம்.
இல்லப்பா அது வந்து அப்பா
கார்த்திக்.
உங்க அப்பா தேவையில்லாம என் மேல கோவப்படுறாரு. இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? டுகு, நீயே சொல்லு.
மொத்த பிளானும் ஃபெயில் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பா அங்க கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீ அங்க வரவே இல்ல.
ஐயோ என்ன கார்த்திக் நீங்க, இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு நீங்களே சொல்லுங்க. நான் என்ன பண்ணேன்?
நீயா? நீ ஒண்ணுமே பண்ணல. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ மட்டும் ஏதாவது செஞ்சிருந்தீனா இந்த பிரச்சனை எப்பவோ முடிஞ்சிருக்கும்.
இந்த ஆம்பளைங்களே இப்படிதான் சுத்தி வளைச்சு எல்லா தப்பையும் பொம்பளைங்க மேலேயே போடுங்க. உங்க தப்பு உங்களுக்கு தெரியறதே இல்ல. அப்பாவும் அப்படிதான் பண்ணாரு, இப்ப நீங்களும் அப்படிதான் பண்றீங்க.
நான் என்ன பண்றேன் உங்ககிட்ட? அப்பா மட்டும் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாரு? பொம்பளைங்க கொஞ்சம் ஓவரா தான் பண்றீங்க. கொஞ்சம் கிண்டல் பண்ணா கூட தாங்கிக்க மாட்டீங்க. தொட்டதுக்கெல்லாம் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்க வேண்டியது.
நாங்க மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறோமா கார்த்திக்? இப்பவே என்னால ஐம்பதுக்கு மேல உதாரணங்கள் கொடுக்க முடியும். எப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்க மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டீங்கன்னு சொல்லவா?
நான் எப்ப அப்படி பண்ண?
என்னது மறந்துட்டீங்களா? கல்யாணம் ஆன புதுசுல நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியா கூட புரிஞ்சுக்காத டைம். எதுக்கு கோவப்பட்டீங்கன்னே தெரியல. ரொம்ப நாள் வரைக்கும் நீங்க மூஞ்சி தூக்கி உட்காந்துட்டு இருந்தீங்க.
நானா இல்ல நீயா? அர்ச்சனா, நான் எல்லா விஷயத்தையும் அப்பப்ப மறந்துடுவேன். ஆனா நீ மூளையில இருக்கிற எந்த விஷயத்தையும் தூக்கி போட மாட்டேன். கடைசி வரைக்கும் குத்தி காட்டுவ. ஞாபகம் இல்லையா? இல்ல ஞாபகப்படுத்துவா.
எங்க அம்மா இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்களே, அதை மறந்துட்டீங்களா?
எப்பவும் அந்த விஷயத்தையே சொல்லாத.
நீங்க கூட தான் பழைய விஷயம் பேசுறீங்க.
அட நானா நீயா?
நீங்க தான் கார்த்திக். இப்போ நீங்க அப்படிதான் பேசுறீங்க. நீங்களே பாருங்க.
நான் ஒன்னும் இல்ல. நீ
அட சாரி டுகு, சாரி செல்லோ.
சாரி நாக்ஷ்.
ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
எனக்கு புரியுது நாக்ஷ். அட்லீஸ்ட் நாங்க ஓ முன்னாடியாவது சண்டை போடாம இருக்கணும்.
டுகு என்ன யோசிக்கிறான் தெரியுமா? தாத்தா பாட்டி சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்கு பதிலா
அம்மா அப்பாவே சண்டை போட்டுக்கிறாங்க. சரி சரி ஓகே. அப்பா காதை பிடிச்சுக்கிட்டு உங்ககிட்ட சாரி கேட்கறேன். என்ன மன்னிச்சிடுப்பா.
சிரிச்சுட்டா சிரிச்சுட்டா, பாத்தீங்களா சிரிச்சுட்டா. பரவாயில்லையே அப்படின்னு அம்மாவும் காதை பிடிச்சு சாரி கேக்குற. சாரி டுகு, சாரி டுகு. என் செல்ல குட்டி உம்மா.
Love you Naksh. Love you too Archana.
நம்ம சண்டை இப்பவே முடிஞ்சிருச்சு கார்த்திக். ஆனா அம்மா அப்பாவுடைய சண்டையை என்ன பண்ண போறோம்?
சூர்யா, எனக்கு சந்தேகமா இருக்கு. நீங்க அப்பாக்கு பணம் கொடுக்க ஆரம்பிச்சதுல இருந்தா இப்படி நடக்குதுல்ல?
ஓ, அப்படியே இருக்கலாம் வந்தனா. நீ சொல்றது கரெக்ட் தான். பணம் இப்போ நான் சம்பாதிச்சு கொண்டு வராதால அம்மா இப்பெல்லாம் எது செய்யறதா இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு தான் செய்யறாங்க. வந்தனா இது உண்மையா இருந்தா அம்மா யோசிக்கிறது ரொம்ப தப்பு. நாம அம்மாவுக்கு புரிய வைக்கணும், அப்பாவுக்கும் புரிய வைக்கணும். சித்தப்பா சித்தி இவ்வளவு நாள் இந்த வீட்டில் எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் இனிமே இருக்கணும். பிசினஸ் விஷயத்தையும் இந்த வீட்டு விஷயத்தையும் எப்பவும் நம்ம சம்மந்தப்படுத்தவே கூடாது.
அங்கிள், நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்க? பெரியப்பா எனக்கு பெரிய டால் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிருக்காரு.
அப்படியா? என்ன விஷயம்?
இன்னைக்கு நான் தமிழ் டெஸ்ட்ல ஃபுல் மார்க் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? கேட்கவே சந்தோஷமா இருக்கு. Very good.
Thank you uncle. இருந்தாலும் நீங்க எனக்கு மட்டும் வெரி குட் சொல்லக்கூடாது, ஆன்ட்டிக்கும் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க மட்டும் சொல்லி கொடுக்கலன்னா நிச்சயமா என்னால தமிழ் டெஸ்ட்ல இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கவே முடியாது.
ஆ, நீ சொல்றதும் கரெக்டு தாம்மா. உங்க ஆன்ட்டி நிஜமாவே தமிழ்ல ஜீனியஸ் தான்.
தமிழ்ல ஜீனியஸா இருந்து என்னம்மா பிரயோஜனம்? மேக்ஸ்ல நான் தான் முட்டையா எடுத்திருக்கேனே.
ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ஒவ்வொருத்தருக்குமே அவங்க உங்களுக்குன்னு ஒரு தனி திறமை இருக்கும், தனித்தனி பலவீனங்களும் இருக்கும். இப்போ தமிழ்ல நான் புலவரா? எனக்கு ஒண்ணுமே தெரியாது. தமிழ்ல நான் பாஸ் ஆறதே பெரிய விஷயமா இருக்கும். இன்னைக்கு கூட எனக்கு பெரிய ராவுக்கும் சின்ன ராவுக்கும் வித்தியாசமே தெரியாது.
என்னாச்சு டுகு?
என்னாச்சு
டுகு செல்லம், என்னாச்சு? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. இங்க பாரு, இங்க பாரு, ஒண்ணு இல்ல. ஏன் அழற?
வாங்க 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 வாங்க, பாட்டிக்கிட்ட வாங்க.
என்னமாச்சு?
எதுக்கு என்னம்மா?
என்னடா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
ஏன் அழற?
என்னப்பா? வா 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 வா, தாத்தா கிட்ட வா. என்னாச்சு உனக்கு?
எதுக்குமா அழற? எதுக்கு?
குட்டி பையா, உனக்கு என்னாச்சுன்னு தாத்தா கிட்ட சொல்லுப்பா, சொல்லுப்பா.
செல்லம் அழக்கூடாதுமா, என்னாச்சு? பாட்டி கிட்ட சொல்லு, என்னாச்சு என்னாச்சு?
அர்ச்சனா, நம்ம பையன் பயங்கர ஸ்மார்ட்டா இருக்கான்.
ம்.
என்ன என்ன என்னாச்சு? சரி எழுந்திருக்கல, பாட்டி உட்காந்துட்டு. ஆ, பாட்டி உட்காந்துட்டு. பாட்டி இங்க இருந்து எங்கேயும் போலடா. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
ஆ,
ம், என்னது தாத்தாவா?
என்ன சொன்னான்னு கேட்டீங்களா?
ஆ, நக்ஷிப்ப தாத்தான்னு சொன்னால.
ஆமாமா, என்னால சுத்தமா நம்பவே முடியல.
என்னாலையும் நம்பவே முடியலங்க. நீ தாத்தான்னு கூப்பிட்டல.
குட்டி பையா, மறுபடியும் தாத்தான்னு சொல்லு. தாத்தா.
பாத்தியா செல்லம், நான் சொன்னா தாத்தா நம்ப மாட்டாரு. நீ ஏன் மறுபடியும் சொல்லு, தாத்தான்னு கூப்பிடு.
பாத்தியா, மறுபடியும் தாத்தான்னு சொல்லிட்டா. பாத்தியா சாந்தி, மறுபடியும் நீ தோத்துட்ட. என்னோட குட்டி பையன் பாட்டின்னு கூப்பிடல, தாத்தான்னு தான் முதல்ல கூப்பிட்டு இருக்கான்.
இவனுக்காக எத்தனை வாட்டி வேணாலும் நான் தோக்க தயாரா இருக்கேன். முதல்ல நீங்க சிரிக்க கத்துக்கோங்க.
அது வந்து
யாராலையும் செய்ய முடியாத காரியத்தை என் செல்ல தங்க செஞ்சுட்டான்.
அர்ச்சனா, நல்ல விஷயம்தான். அடுத்த முறை நாம ரெண்டு பேரும் சண்டை போடும்போது சார் வந்து சமாதானப்படுத்திடுவாரு.
அப்படின்னா நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க? சண்டை நடக்கிறது உறுதியா? இல்ல
இல்ல இல்ல, நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல. அது வந்து
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. நான் ஒண்ணும் சண்டையை ஆரம்பிக்கிறது இல்ல, நீங்க தான் ஆரம்பிக்கிறீங்க.
என்ன நீ? நான் ஆரம்பிக்கிறேனா? நான் எப்ப ஆரம்பிச்சேன்? எப்பவுமே நீதான். ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆமாப்பா, இன்விடேஷன் வந்துருச்சு. கல்யாணம் ஜெய்ப்பூர்ல. எங்களால நிச்சயம் அங்க போக முடியாது. ஆனா கல்யாணத்துக்கு ஒரு நல்ல கிஃப்டா வாங்கி அனுப்பணும். ஏன்னா உனக்கும் அர்ச்சனாக்கும் கல்யாணம் ஆகும்போது அவங்க நல்ல கிஃப்ட் பிரசன்ட் பண்ணாங்க தெரியுமா?
ஆமாமா, நல்லா ஞாபகம் இருக்கு. என்ன வாங்கலாம் நீங்களே சொல்லுங்க.
நானா? சூர்யா, நீயும் வந்தனாவும் போய் பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ வாங்குங்க.
அனன்யா, என்ன சாக்லேட் சாப்பிடணும் சாக்லேட் சாப்பிடணும்னு தொல்லை பண்ணிட்டே இருக்கா. ம், உட்கார். இந்தா.
என்னன்னு மம்மி?
இதுக்கு மேல கிடையாது.
அதான் கேக்குறல, குடு வந்தனா.
சூர்யா,
இந்தா.
என்னென்ன?
இன்னைக்கு அனன்யாக்கு சாக்லேட் சாப்பிடுற ஆசை அதிகமாயிடுச்சு போல இருக்கு. வந்தனா, இன்னொன்னு குடு குடு குடு.
இந்தா சாப்பிடு, எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிடு. பசிக்குது. ஆனா
அவளுக்கு பசிக்குதுன்னா சாப்பாடு ஊட்ட வேண்டியது தானே வந்தனா? அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடு. வந்தனா, இவ்ளோ சாக்லேட் சாப்பிட்டானா அவ உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமா?
அம்மா, நானும் ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கேன், ஆனா என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா. சரி, இனிமே நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உன் இஷ்டம், என்ன வேணுமோ பண்ணிக்கப்போ.
அம்மா ஏன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
என்னப்பா விஷயம்?
சாந்தி, குழந்தைய
எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க.
நம்ம குட்டி பையன் தாத்தான்னு சொன்னான்.
அது எப்படி அவன் சொல்லுவான்? இல்ல, நான் தான் இங்க இல்லையே. நான் இல்லாத நேரத்துல இவன் அவனை தாத்தான்னு கூப்பிடுறானா? டேய் பட்டு பாலு, உன்னை நான் தானடா கொஞ்சிக்கிட்டு இருக்கேன். நான் இல்லாத நேரத்துல நீ தாத்தான்னு கூப்பிடுறியா? போ, இனிமே நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
தாத்தா
பாருங்க சொல்லிட்டான். குழந்தைய வாங்கிக்கிங்க.
வாடா என் பட்டு, என்ன தாத்தான்னு கூப்பிட்டியா? நீ தாண்டா என் செல்லம். என்னடா இன்னொரு தடவை சொல்லு. தாத்தா தாத்தா சொல்லு.
ஹலோ, சொல்லுங்க. நாளைக்கா? சரி, நான் வந்துடுறேன். Okay, thank you, bye.
Karthik, போன்ல யாருப்பா?
அப்பா, அது கிளையண்டோட ஃபோன் தான்ப்பா.
அதான் அந்த விஜயகுமார் சாரோட செக்ரட்டரி. இவ்வளவு நாளா ஒரு டீலை பத்தி அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தோம்ல, அதோட மீட்டிங்காக நாளைக்கு வர சொல்றாங்க. நாளைக்கு காலையிலேயே கிளம்ப வேண்டியிருக்கும். நாளைக்கும் நாளான்னைக்கும் ரெண்டு நாள் அங்க இருக்க வேண்டியிருக்கும். பகல் அவங்களோடையும் அவங்க ஸ்டாஃபோடையும் மீட்டிங் முடிஞ்சிரும்.
ஆனா கார்த்திக், இப்படி திடீர்னு எப்படி? நீ முன்னாடி ஒண்ணுமே சொல்லலையே.
மாம், எனக்கு மட்டும் என்ன தெரியும்? மீட்டிங் அடுத்த மாசம் தான் இருந்தது. ஆனா அவங்க திடீர்னு வெளிநாட்டுக்கு போறாங்களாம், அதான் நாளைக்கே வர சொல்றாங்க.
நீங்க போயிட்டு வர எத்தனை நாள் ஆகும்? ஏன் கேக்குறேன்னா ரெண்டு நாள்ல உங்க வேலை முடிஞ்சிருமா?
அவங்க என்னமோ ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொன்னாங்க. ஆக்சுவலி டெல்லியில இருந்தும் சூரத்துல இருந்தும் நிறைய பேர் வராங்க.
என்னப்பா கார்த்திக் எப்படி சொல்ற? இன்னைக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு வான்னு சொன்னா என்ன அர்த்தம்? மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு அப்படியே போக முடியுமா? போய் அங்க வேற நாலு நாள் இருக்கணும். ஆனா அப்பவும் வேலை முடியுமா முடியாதான்னு தெரியாது. இல்லப்பா, நீ போக வேண்டாம். இந்த மாதிரி ஆர்டரே நமக்கு தேவையில்லைப்பா. அதனால நீ போக வேண்டிய அவசியமே இல்லை கார்த்திக்.
அப்படி இல்ல பெரியப்பா, நான்
கார்த்திக்
பெரியப்பா அவர் போகட்டுமே, அவங்களோட சேர்ந்து பிசினஸ் பண்ணணும்னு இவர் ரொம்ப நல்லா ஆசைப்படுறாரு.
சரிம்மா, நீ சொல்றதுனால நான் போக அலோ பண்றேன். ஆனா ஒரு கண்டிஷன். கார்த்திக் போகும்போது உன்னையும் கூட கூட்டிட்டு போகணும். அப்படி போகிறதா இருந்தா தான் எனக்கும் ஓகே.
ஆனா பெரியப்பா நான் எப்படி?
இது பாரு அர்ச்சனா, ரொம்ப நாளா நானும் சொல்லணும்னு இருந்தேன். முதல்ல ஆர்டர் வாங்குறதுக்காக அலைஞ்சான், அப்புறம் தீபாவளி வேலை, இப்ப இது உனக்கு வீட்டு வேலை. உங்க ரெண்டு பேருக்கும் எப்ப பார்த்தாலும் இதே வேலை தானா? இப்ப கார்த்திக் ஊருக்கு போகணும்னா நீயும் கூட கிளம்பித்தான் ஆகணும். என்னமா சொல்ற?
ஆ, ஆனா அது டுகுவியும் தூக்கிக்கிட்டு அவ்வளவு தூரம் எப்படி?
இது பாரு அர்ச்சனா, தங்கம் எங்கேயும் வரமாட்டான். அவன் இல்லாம என்னால இருக்க முடியாது. என் பட்டு இங்க தான் இருப்பான்.
அர்ச்சனா, உங்க பெரியப்பா சொல்றது கரெக்டு தாம்மா. நீங்க தான் போயிட்டு ரெண்டு மூணு நாள்ல வந்துட போறீங்க. அது வரைக்கும் நக்ஷ் எங்க கூட இருக்கட்டுமே, நீங்க போயிட்டு வாங்க.
ஓ இல்லம்மா வேண்டாம். டுகு இல்லாம என்னால அங்க நிம்மதியா இருக்க முடியாது. எப்படி அங்க போனா நாள் முழுக்க கார்த்திக் வேலையில தான் இருப்பாரு. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு போர் அடிக்கும்.
சாயந்தரம் திரும்பி வந்துருவான்ல, அப்ப வெளியில போங்க. அதோட இங்க பாரு அர்ச்சனா, வெளியில வெதர் வேற மாறிக்கிட்டே இருக்கு. ரொம்ப தூரம் டிராவல், வெளியில சாப்பிடணும். நக்ஷுக்கு உடம்புக்கு வந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம தானே கஷ்டப்படணும்.
ஆ ஆமா, அதுவும் கரெக்ட் தான். ஆனா
சரி சரி விடு, நம்ம நக்ஷ்கிட்டயே கேட்டுடலாம். நக்ஷ்குட்டி, உங்க அப்பாவும் அம்மாவும் வெளியூர் போறாங்க கேட்டல்ல? நீ பாட்டி கூட இருப்பல்ல? பாட்டியோட செல்லம் தானே நீ? பாத்தியா, அவனே முடிவு பண்ணிட்டான். இப்ப திருப்தியா உனக்கு? ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
அப்பா நான் ஆபீஸுக்கு போய் ஃபைல்ஸும் சாம்பிள்ஸும் கொண்டு வரேன். அர்ச்சனா, நீ பேக்கிங்ஸ் ஆரம்பிச்சிடு.
சரி.
அப்புறம் இன்னொரு விஷயம், ரெண்டு சூட் எடுத்து வச்சிரு, ஃபார்மல் மீட்டிங் இருக்கு.
ம்.
நான் வரேன். என்ன பெரியப்பா, உங்க கையை வீங்கி இருக்கு? ஏன் பெரியப்பா இது எங்ககிட்ட சொல்லவே இல்ல?
நான் என்னப்பா சொல்றது இதை பத்தி? இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேனா இப்ப சொல்றதுக்கு? எனக்கு ஒன்றும் இல்லை விடு, நேரமாகுது, நீ ஆபீஸ் கிளம்ப வேண்டாமா?
நான் போறேன் பெரியப்பா, ஆனா உங்களை விட எனக்கு அது முக்கியம் இல்ல. அட
அட கார்த்திக் டுகுவா பாருங்களேன், அவன் பெரியப்பாவுக்கு கை அமுக்கி விடுறான்.
ஆமா நக்ஷ், கத்துக்க. ஏன்னா அப்பாவால செய்ய முடியாதப்போ பெரியப்பாவுக்கு நீ தான் இதையெல்லாம் செய்யணும்.